ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி வீட்டு கிச்சனில் தான் இருக்கேன். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக் பண்ண போகிறோம். ரொம்ப பழக்கட்ட ஆழ்ந்த ஒரு டிஸ்கஷனுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பஜ்ஜி.
ஆமாம், எல்லாம் குட்டீஸ்லாம் கேட்டேன், என்ன சார் என்ன பண்ணலாம், அதான் என்ன பண்ணலான்னு கேட்கும்போது, இல்லை
நல்லா யோசிக்கிறாங்க. என்னையும் என்ன சொல்றது, நீங்களே செய்யுங்க ஏதாவது செய்யுங்கன்னா எனக்கு சத்தியமா மைண்ட்ல எதுவுமே வரல. என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல டக்குன்னு. அதனால கடைசியில எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி பஜ்ஜி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. அதனால இப்பதான் போயிட்டு வாழைக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் மாவு வீட்டில் இருக்கும் எப்படியும், ஆனால் எங்க இருக்குன்னு தேட முடியல எங்களால். அதனால மாவு வந்து வாங்கிட்டு வர சொன்னேன், ரெடிமேடே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வேற எனக்கு ஏற்கனவே செஞ்சு எனக்கு கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருந்துச்சு. சரி ஓகே, கொஞ்சம் 1/4 கிலோ தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க, இப்போதைக்கு செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே ஃபுல்லாகவே ப்ரீமிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு. தண்ணி ஊற்றி கரைச்சா போதுமாமா, அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தது, அதே நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஒரு
குட்டீஸ் எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இதை செஞ்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து குட்டீஸ் கொடுக்க போகிறோம்.
படிச்சுட்டு இருக்கிறாங்களா, இங்க ஒரு வார்டன் இருக்கிறாரு பாருங்க. ஆனா அவங்கள சமாளிக்கிறதுக்கு இப்படி ஒரு ஆள் வேணுங்க.
ஆமாம்,
நிஜமாவே உட்கார வைக்க முடியல, என்னெல்லாம் ஏமாத்திடுறாங்க.
படிங்கடான்னு சொன்னால் ஈஸியாக ஏமாத்துறாங்க. அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க, படிக்க மாட்றாங்க.
இப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா? நீங்க கடைக்கு போனீங்களா இனியா கூட 3 குட்டீஸ் இருந்தாங்களா, 3 பேர் என்கிட்ட உட்காந்து கதை பேசுற மாதிரி தான் கதை பேசிட்டு இருந்தாங்க.
ம். ஆமாம். ஆ. படிக்க மாட்றானே எவனும்.
நீங்க உங்க சவுண்ட் கேட்ட உடனே மாமா வந்துட்டாரு மாமா வந்துட்டாருன்னு அப்படி தப்பு துப்புன்னு இறங்கி போய் உட்காந்து புக்கை தூக்கி வச்சுட்டு படிக்கிறாங்க. எனக்கு சிரிப்பு தெரிஞ்சு போச்சு. நமக்கு புள்ள குட்டி பிறந்துச்சுன்னா நான் ஒரு டுபுக்காடுன்னு நினைக்கிறேன். இவரு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்தா வேலைக்கு ஆகும்னு நினைக்கிறேன்.
யாரோ ஒருத்தர் ஸ்ட்ரிக்டாக இருந்தா வச்சுக்கோங்க, பசங்க வந்து அப்படியே கண்ட்ரோலாக இருந்துருவாங்க.
இல்ல நான் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். என்ன ஈஸியா ஏமாத்திடுறாங்க. ஏன்னா இவங்களும் அப்படிதான் ஏமாத்துறாங்க, உங்ககிட்ட தான் கொஞ்சம் இதுவா இருக்கிறாங்க.
நைட்டு டின்னர் என்ன அதையும் சொல்லிவிடு.
சாம்பார் கொஞ்சம் நாங்க எடுத்துட்டு வந்த மாதிரி பண்ணது. அப்புறம் அண்ணி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தக்காளி தொக்கு செஞ்சிருக்காங்களாம் இனியா சொன்னா. அதுவே கொஞ்சம் இருக்காத்த, அதே நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா. அதனால தோசை ஊற்ற போறோம், தோசை ஊற்றி சாப்பிட போறோம். அப்புறம் ஸ்நாக் வந்து நாங்க பாருங்க யாரும் கொதறி வச்சிருக்காங்க, அதான் பிச்சு சாப்பிட்ருக்காங்க.
இல்லை பிச்சு சாப்பிட்ருக்கானுங்க.
அந்த மில்க் ஸ்வீட் கொண்டு வந்தோம் இல்லையா, உபட்லாம் சாப்பிட்டாங்க.
உப்போட்டில் போய் கொடுத்தா சாப்பிடுவானுங்களே.
போதுமாமா சாப்பிட்ணும், நாங்களும் சாப்பிடலாம் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துட்டோம்.
இன்னொன்று கொடுத்து காலி பண்ணிடலாம்.
சாப்பிடவே இல்லை, பசங்க கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் மீதி இருக்கு.
நைட்டுக்கு தோசை இருக்குது, தோசை மாவு ஊற்றிக்கலான்ட்டு.
அதனால சரி ஸ்நாக் எதனா பண்ணிக்கலாம் அப்படின்னு. சரி இப்போ நம்ம வந்து செய்வோம்.
பிரியாவுக்கு என்ன டாஸ்க்குன்னா, இது வந்து புது கிச்சன்றனால எங்கெங்கே என்னென்ன பொருள் இருக்குன்னு தேடி தேடி எடுத்து எடுத்து
அதான் எங்கள் அண்ணி நேற்றே ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் இன்றைக்கே சனிக்கிழமை, ஆக்சுவலாக சனிக்கிழமையே வந்திருந்தா நான் எது எது எங்கே இருக்குன்னு சொல்லியிருப்போம், உனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னாங்க. வர முடியாமல் போயிடுச்சு.
அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு சொல்லவே இல்லைல்ல.
ஆமாம், திருப்பதிக்கு கோயிலுக்கு போயிருக்காங்க.
ஆமாம், திருப்பதிக்கு வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க.
அம்மா மாவு ரெடி பண்ணுறீங்களா?
ரெடி ஆயிடுச்சு, கரைச்சி வச்சுட்டு.
ம். பஜ்ஜி மட்டுமா இல்லை அப்படியே ஆனியன் கட் பண்ணி போடுறீங்களா?
இல்லை, இந்த ஒரு வாழைக்காவே அதிகம் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
போட்டு கடைசியாக எப்படி மாவு கொஞ்சம் மீதி இருக்கும், அதில் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டு மீதி பக்கோடா மாதிரி அப்படியே கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஓகே.
மீதி இருக்கிற மாவுக்கு.
இது முடிச்சுட்டு அவங்க கொடுத்தா தான் நான் தோசை சுட்டா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா அப்புறம் பசிக்கலன்றுவாங்க.
ஆமாம். ஓகே, மாவு ரெடி. அவ்வளோதான், வாழைக்காய் மட்டும் சீவிக்கலாம்.
அம்மா ரெடி ஆயிடுச்சுங்களா?
சும்மா ஒரு 2 ட்ரை போடுங்க அப்படின்னா மோனிஷு.
ம்.
அதில் ஒரு 4 மட்டும் போட்டேன்.
ஆ.
சரி ஓகே, என்ன காஞ்சிருச்சு, கூப்பிடு மாமாவை அப்படின்னா அதான் அவங்களை கூப்பிட்டான்.
எல்லாம் குட்டி குட்டியாகவே பெருசாகவும் இருக்குது, குட்டி குட்டியாகவும் இருக்குது.
ஆமாம், அது எனக்கு ஸ்லைஸ் அதில் வரலைங்க, ரொம்ப மெல்லிசா வர மாதிரி இருக்கா, அதனால ஏதோ ஒன்று 2 பேரும் வந்து சீவி வச்சிருக்கோம்.
ம். குட்டீஸ்க்கு இந்த மாதிரி கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. குட்டி குட்டியாகவே போடு.
அவ்வளோ.
இனியா வந்து பிரியாவுக்கு வந்து சிம்னி எப்படி ஆன் பண்ணுறது?
ஆமாம், எனக்கு தெரியாது, நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லை.
ம்.
நம்ம பார்த்துருக்கோம், யார் வீட்டுக்கு தான் போனாலும் யூஸ் பண்ணதே இல்லை. இப்போதான் அவ வந்து சொல்லி கொடுத்தா.
ம். கற்றுக்கிட்டியா? என்ன பண்ணுமா இங்கே?
கற்றுக்கிட்டேன். அங்கே சுவிட்சை போடணும்.
ஆ.
அப்புறம் இங்கே வந்து அவ வந்து கை வந்து காட்ட சொன்னா, அப்படி இல்லைன்னா இங்கே வந்து டபுள் கிளிக் பண்ண சொன்னா,
ஓ, கை காட்ட சொல்லுது பாரு, இங்கேயே ஆன் ஆஃப் இருக்குல்ல. ஓ
இங்கே ஒரு கிளிக் பண்ணிட்டு இங்கே வந்து நமக்கு ஃப்ரையா என்ன ஏதுன்னு சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லியிருந்தா.
ஓ ஓ, அதுக்கேற்ற மாதிரி இழுத்துக்கும். ஓ, சூப்பர் சூப்பர்.
இப்போ நாங்கள் போட்டோம். ஆனால் என்ன ஆச்சுன்னா சவுண்டு ரொம்ப வருது இல்லையா, வாய்ஸ் வந்து கேட்காது அப்படின்னு ஆஃப் பண்ணிட்டோம் நாங்கள்.
ம். ஆமாம், ரெடி ஆயிடுச்சு அதுக்குள்ள.
அதெல்லாம்
சூப்பர்.
இப்போதான் கொஞ்சம் நிறையா போட்டு எடுக்கணும்.
ம். பிரியா ஒரே சிரிப்பலையில் வந்து மூழ்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னா அவங்க அப்ப பசங்க வேற வராங்களா, வந்து வந்து ஏதாவது பண்ணிகிட்டே போயிட்டே இருக்காங்க.
ஆனால் நல்லா தான் ஹாப்பியாக இருக்குப்பா.
ம்.
அப்பப்போ மாதத்துக்கு ஒரு 2 நாளைக்கு வந்து தங்கிட்டு போகணும்னு நினைக்கிறேன். இவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ஆமாம்.
அங்கே தனியாகவே இருந்து இருந்து அது ஒரு மாதிரி லைஃபாக இருக்கா.
ம்.
பசங்கெல்லாம் இருக்கும்போது அது ஒரு மாதிரி ஃபன்னாக ஜாலியாக இருக்குது. இங்கே வரும்போது இப்படி ஓடி ஆடி பேசிட்டு இருக்கிறாங்க. அங்கே சின்ன சேலம் வந்தால் என்ன திரும்ப பண்ணுறாங்க, ஒருத்தர் ஃபோனு இல்லைன்னா ஒருத்தர் டிவி அப்படி உட்காந்துடுறாங்க.
ஆமாம்
இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா பேசி ஜாலியாக அப்படியே போயிட்டு இருக்கு டைம் நல்லா. பேசாம நான் அங்கே அங்கே அவங்க அங்கே வரதோட நான் இங்கே வந்துட்டா நல்லா இருக்கும் போல இருக்கு.
ஆமாம்.
நிறைய கான்வர்சேஷன் வருது பேசுறதுக்கு இங்க.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் எடுத்துட்டோம், அடுத்த டைம் ஒரு டைம், இது ரெண்டாவது டைம், இது மூணாவது டைம்.
ஒரு டைமா? இது 3வது டைம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவன் மோனிஷ் வந்து எனக்கு வந்து உருளைக்கிழங்குல போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான்.
மோனிஷ்க்கு இல்ல, சோஹித்துக்கு.
ம். யாருக்கு? சோகியத்துக்கா?
அவன் சாப்பிடும், அவனுக்கு உருளைக்கிழங்கு தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மோனிஷ் வந்து சொன்னான்.
ம்.
அதனால இப்போ உருளைக்கிழங்கு நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கோம்.
அப்படியா?
ஆமா,
சரி ஓகே. இப்போ அடுத்து இதை முடிச்சுட்டு, இது வந்துட்டுருக்கு, இதை முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தான் போட போகிறோம்.
உருளைக்கிழங்கு தான். இப்போ வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி.
ஓ, போட்டாச்சா? சூப்பர்.
நாங்கள் என்ன நினைச்சோம், வாழைக்காய் மட்டும் ஒரு வாழைக்காய் இருக்கு இல்லையா, குட்டீஸ் தானே, நம்ம அதிகமாக சாப்பிட மாட்டோம், இதுவே அதிகம் அப்படின்னு நான் வந்து விட்டுட்டேன். ஆனால் எங்கள் அண்ணி பையன் வந்து பார்த்தீங்கன்னா, என் தம்பி வந்து சாப்பிட, அவனுக்கு வந்து உருளைக்கிழங்கு தான் ரொம்ப பிடிக்கும், அவன் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், அதனால நீங்கள் ஒரு உருளைக்கிழங்காச்சும் போடுங்க அத்தை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கான் என்கிட்ட. எவ்வளோ பாசம் பாருங்க பசங்களுக்கு.
ம்.
சூப்பராக இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே இவ்வளோ வேலை போயிட்டுருக்கு. இங்கே ஒருத்தன் என்ன பண்ணுறான்னு பாருங்க, மொரட்டு தூக்கு தூங்கிட்டு இருக்கான். நைட்டில் என்ன களவட்ட போனானா என்னன்னு தெரியல. ஆகா உஷாராயிட்டானே சொன்னதும் ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தால, அதனால் வந்து ரொம்ப தம்பி வந்து டயர்ட் ஆகிட்டாப்புல, தூங்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து நம்ம வந்து குட்டீஸ்க்கு வந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறோம்.
ஆமா,
பிளேட்டில் வந்து போட்டு வச்சிட்டேன். இதை வந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறோம். பசங்களாம்
இருங்க, இதையும் எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு அவனுக்கு.
அப்படியா? சரி ஓகே.
ரெண்டு எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா ரெண்டு சாப்பிட்டுக்குவாங்க.
ம் ஓகே.
முடிஞ்சது, அவ்வளோதான். ஏங்க சத்தியமா சொல்றேன், என்னால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்போ என்ன ஆச்சுன்னா, பஜ்ஜி செஞ்சுட்டேங்க. அவங்க ரூம்ல படிச்சிட்டு இருக்காங்க. சரி படிச்சு முடிச்சிட்டீங்களா, நாங்க வந்து பஜ்ஜி கொண்டு வரோம். ஐயோ இவன் வேற, ஏ ஏ ஏ
தூங்கி எந்திரிச்சாப்புல தம்பி.
ஐயோ என்கிட்டயே வரான், ஏன்னே தெரியல.
ஏய் இங்கே வாடா, கம்முன்னு வாடா. ஏற்கனவே
ஒருவேளை நான் பஜ்ஜி சுட்டதுனால இவன் நான் சோறு பண்ணு நினைக்கிறான் போல இருக்குது. அவன் எங்க வந்து படுத்துட்டு இருக்கிறான் பாருங்க.
ம் சரி முடிச்சிரு நீ.
ம் கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னதுக்கு என்ன பண்ணாங்க குட்டீஸ்லாம், நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை, மேக்கப் போடல அப்படின்னு சொல்லிட்டு 10-15 நிமிஷம் ஆக்கிட்டாங்க. 5 நிமிஷம் 5 நிமிஷம் 5 நிமிஷம்னு. இப்போ அதுக்கே ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போதான் ரெடி ஆயிருக்காங்க. அதுவும் நாங்கள் போதும் மேக்கப்லாம் அப்படின்னு சொன்னதுனால ரெடி ஆயிருக்காங்க. ஏய் ஏய்
சரி வா, அப்படியே கொண்டு போயிடு, அப்படியே கொண்டு போயிரு. இப்போ நம்ம வந்து அங்கே போய் கொடுக்கலாம்.
ஐயோ ஆமா பாருங்க உள்ள என்ன அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
படிங்கடான்னு சொன்னால் எல்லாம் எல்லாம் ஆமாம், தண்ணி கொஞ்சம் சாசும் கேட்டாங்க.
தண்ணி வேற வச்சு கொண்டு வர மறந்துட்டேன்.
இங்கே பாருங்க, படிங்கடான்னு சொன்னால்
எல்லாம் முகத்தை மறைச்சிக்கிட்டு போட்ட மேக்கப்லாம் அப்புறம் யாருக்கு?
சரி வாங்க வாங்க, போதும் போதும், நல்லா படிக்கிறேன், சூப்பர்.
சந்தனம்லாம் வச்சிருக்காங்கப்பா.
ஏய் எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்கடா, சந்தனம் மேக்கப்லாம் போட்டால் யாரா இப்படிலாம் மேக்கப் போட்டுட்டு படிப்பா அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்கடா. ஏய் சரி வாங்க வாங்க படிங்க, இது சாப்பிடுங்க.
சாப்பிடலாம் சார், ஃபர்ஸ்ட் சாப்பிடலாம்.
வாங்க வாங்க பக்கத்தில் வாங்க சாப்பிடுங்க.
இது வந்து சோகிக்கு உருளைக்கிழங்கு, அது பெருசா இருக்கிறது வாழைக்காய்.
இதுல உருளைக்கிழங்கு.
சாப்பிட்டு படிங்க.